தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்றக் கழகம் SIPCOT என்ற அமைப்பு தமிழ்நாடு அரசால் கீழ்க்கண்ட தொழில் அமைப்பினை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இதுக்கு ஆன்சரில் கனரக தொழிற்சாலை, நடுத்தர தொழிற்சாலை, சிறு தொழில் தொழிற்சாலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நடுத்தர தொழிற்சாலை, சிறு தொழில் தொழிற்சாலை ரெண்டு வந்துடும். கனரக தொழிற்சாலை வராது. SIPCOT அதோட விரிவாக்கம் பார்ப்போம். State Industries Promotion Corporation of Tamil Nadu Limited. இந்த SIPCOT அமைப்பு 1971ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுச் சட்டம் 1965ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த 1965ஆம் ஆண்டு சட்டத்தின்படி தான் SIPCOT 1971ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. SIPCOT Tamil Nadu அரசின் கீழ் இயங்கும் ஒரு பொதுத்துறை நிறுவனம். எப்பயுமே தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த SIPCOT தொடர்பான இல்லை தொழில்துறை சம்பந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன இருந்தாலும் அதை தெரிஞ்சுட்டு போங்க. அதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். அடுத்த 5 ஆண்டுகளில் 45,000 ஏக்கர் நில வங்கியை உருவாக்க SIPCOT முன்மொழிந்துள்ளது. இந்த திட்டத்தையே தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் அறிவித்தார். 45,000 ஏக்கர் நிலத்தை உருவாக்கி ஆகணும் இன்னும் புதுசாக இந்த SIPCOT அமைப்புக்காக, அதன் மூலம் தொழில் வளர்ச்சி அடைந்து தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையை கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. தமிழகத்தின் முதல் சுற்றுலா தொழில் பூங்காவை கன்னியாகுமரியில் அமைக்கிறது SIPCOT அமைப்பு. தொழில்துறை சம்பந்தமாக நீங்கள் படிக்கிறப்ப MSME அப்படின்ற வேர்டை பார்த்துருப்பீங்க. அது என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். Micro small and medium enterprises. Micro அப்படின்னா குறு, ஸ்மால் அப்படின்னா சிறு, மீடியம் அப்படின்னா நடுத்தர. சிப்காட்டை பொறுத்த வரைக்கும் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான வணிக நிறுவனங்களை அது டெவலப் பண்ணுது. அடுத்தது TIDCO அப்படின்ற அமைப்பை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன். இதை தமிழில் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1965ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்துருக்கோம். தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1965. அதே ஆண்டில் தான் டிட்கோவும் ஏற்படுத்தியிருக்காங்க. TIDCO அமைப்பு பெரிய மற்றும் நடுத்தர தொழில்களை ஊக்குவிக்கிறது. இந்த TIDCO அமைப்பு அரசு மற்றும் தனியார் கூட்டு முயற்சியில் இணைந்து ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தவும் வழிகாணுது.